Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சிம்பிளான ரெண்டே நிமிஷத்தில் செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு இஞ்சி வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வாஷ் பண்ணி இது மாதிரி கட் பண்ணி நம்ம உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நாலு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதாங்க முக்கியமானது. இதை நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக இப்போ எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி ட்ரையாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் நிலக்கடலை சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்ட உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகா தேங்காய் இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா fry பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு fry ஆகி வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு இதெல்லாமே சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு பெரட்டி விடுங்க, இல்லைன்னா கண்டிப்பாக அடுப்பில் பிடிக்கும். இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருங்க. இது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா மையம் மசிச்சும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி பீஸாகவும் சேர்த்துக்கலாம். நான் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். இது அது கூட சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சிம்பிளான ஈஸியான ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ஆப்டான ஒன்று. சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு உருளைக்கிழங்கு இஞ்சி fry எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இதுக்கு வெங்காயம் தக்காளின்னு நம்ம எதுவும் கட் பண்ண தேவையில்லையா, டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்றலாம். மறக்காமல் Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.